வழிமுறைகள். முருங்கைக்காய் புதினா சட்னி செய்வதற்கான வழிமுறைகள். முதலில் இரண்டு கடாய்கள் வேண்டும். அதாவது கடாய்னா
நான் சைமன் டென்னிஸாக பண்ணுறேன் ரெண்டுத்தையும்.
சைமன்டேனியஸுங்களா? சரி, ஓகே.
ஆமாம்.
கடாய்னா ஒன்று வானா சட்டி, இன்னொன்று பருப்பு சட்டி.
ம்
ஃபஸ்ட்டு அதில் வந்து என்னமோ வேகுது.
புதினா சட்னிக்கு ரெண்டுத்துலேயும் எண்ணெய் விட்ருக்கேன்.
ஆ, புதினா சட்னி ரெண்டுலேயும் எண்ணெய் போடணும், பார்த்துக்கோங்க. எண்ணெய் தான் இதுலேயும் எண்ணெய் தான் போ விரி. ஆனால் என்னண்ணா இவ்வளோ ஊற்றிக்கிறீங்க என்ன?
இது குழம்புக்குடா, தெரியாமல் தர நிறையா ஊற்றி வச்சுட்டா
ஆனால் எல்லாத்துக்கும் நான் நோய் வந்துட போகுதுண்ணா.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுடா.
ஓகே, இது நல்லா போட்டு வணக்கணும். இது நல்லா வணங்கணும்.
பருப்பு போட்டு இந்த கடுகு சீரகம் போட்டிருக்கேன். கடுகு உளுத்தம்பருப்பு துவரம்பருப்பு போட்டிருக்கேன். இது கடலப்பருப்பு லைட்டாக பொன்னிறமாக வர வேண்டும்.
ஓகே ஓகேண்ணா. ஓகே, பொன்னிறமாக
வந்ததுக்கப்புறம் இது வந்துடுச்சு. இப்போது
பொறுமையாக அங்கே காட்டிட்டு போடுங்க. இருங்க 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 இருங்க. ஆ ஓகே,
கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகா,
ரெண்டு பச்சை மிளகா தான் இருக்குங்களா அதில்?
ரெண்டு நாலஞ்சு பச்சை மிளகா ஒரு பேச்சுக்கு சொல்கிறதேன்.
சரி ஓகே.
அப்புறம் கொஞ்சம் பூண்டு, ஒரு அஞ்சாறு பல் பூண்டு.
ஆனால் அஞ்சாறு இப்போ பல்லுன்னு என்ன என்ன பல்லு நீங்கள் சொல்கிறது? எனக்கு தெரியல. பூண்டு
உன் பல்ல தான் பிடிங்கி உள்ளே போட்டுருக்கேன்.
கேட்டது.
பூண்டு பல் அஞ்சாறு பல் பூண்டு.
அதுக்கு மட்டும் ஏன் பல்லு போட்டுக்கிறீங்க?
தெரியலையே, எல்லாரும் சொல்கிறாங்க, நானும் சொல்கிறேன்.
ஆனால் எந்த ஒரு என்னதும் வந்து எதுக்கான காரணம் தெரிஞ்சுட்டு சொல்லுங்கண்ணா, எதாக இருந்தாலும். அப்போ தான் நான் உங்களுடைய ஃபாலோ பண்ண முடியும்.
அப்புறம் இது கொஞ்சம் அப்படியே வணங்கட்டும்.
வணங்கட்டும். அடுத்தது
இங்கே வந்து இதுவும் வந்து இதாயிருச்சு. இப்போ இதில் குழம்புக்கு வந்துட்டு அதே மாதிரி தான்
இருங்க. ஆ, குழம்புக்கு தேவையான பொருட்கள்.
சீரகம் தாளிச்சாச்சு, கடுகு சீரகம் தாளிச்சாச்சு, பச்சை மிளகா கருவேப்பிலை போட்டாச்சு.
ஓகே ஓகே
சரியா? அப்படியே இல்லை கொஞ்சம் நிறைய பூண்டு நல்லாயிருக்கும். மசாலா குழம்பு மாதிரி இருக்கனால பூண்டு போட்டால் நல்லாயிருக்கும்.
ஓகே,
ஒரு பூண்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வணங்கட்டும்.
நல்லா தான் வணங்குது.
வணங்கட்டும்டா, வணங்கட்டும் கொஞ்சம் அப்படியே.
ஓகே.
ஒன்ஸ் அகைன் சொல்கிறேன், எப்பயுமே சமைக்கும் போது சிம்மில் வச்சு சமைக்கணும்.
ஆ, எப்பவுமே சமைக்கும் போதுங்களா? நீங்கள் சிம்லா வச்சுக்கிறீங்களா?
ஆமாம், எப்பயுமே சமை சிம்மில் வச்சு தான் சமைப்பேன்.
ஆமாம், சிம்லா தான் இருக்குது. அடுத்தது ஆனால் இது பேர் என்ன?
கொத்தமல்லி புதினா
ஓகே, ரெண்டு எதுக்கு ஒட்டுக்கா போடுறீங்க நீங்கள்? இப்போ கொத்தமல்லி சட்னி பண்ணுறீங்களா, புதினா சட்னி பண்ணுறீங்களா?
நல்லா தான் இருக்கும். ரெண்டுமே நல்லா தான் இருக்கும்.
இல்லை, எனக்கு என்ன கொஸ்டின்னா கொத்தமல்லி சட்னியா புதினா சட்னியா இது?
புதினா நிறையா இருக்கு, கொத்தமல்லி கம்மியாக இருக்கு.
ம், அப்படின்னா இது பேர் என்ன சட்னி?
ஏதோ ஒரு சட்னி, கொத்தமல்லி புதினா புதினா சட்னி போதுமா?
சட் ஓகேண்ணா, ஓகே ஓகே. இப்படி தான் நல்லா இப்படி தான் நல்லா வேக வைக்கணும்.
கேள்வி கேட்காத.
எல்லாருமே பார்த்துக்குங்க. ஃபஸ்ட்டு கொத்தமல்லி புதினா சட்னி அப்படின்னா வந்து கஷ்டமான வேலை இல்லை, மிகவும் ஈஸியான வேலை தான். அது எப்படி பண்ணணும்னு நம்ம தெரிஞ்சிட்டோம்னா ஈஸியாக பண்ணிக்கலாம்.
உப்பு. சரி, இதில் வந்து இப்போ பூண்டு லைட்டாக வணங்கிருச்சு.
அடுத்தது
சின்ன வெங்காயம்.
சின்ன வெங்காயம்.
எப்பயுமே சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டா உடம்புக்கு நல்லது.
ஓகே
அட் சேம் டைம் அதான் ருசியாக இருக்கும்னு அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க.
ஓகேண்ணா, ஓகே ஓகே ஓகே.
வெங்காயம் வணங்குறதுக்கு
உண்மையான உண்மையான வெங்காயம் தான், நாங்கள் எதுவும் பொய்யெல்லாம் சொல்லல, பார்த்துக்கலாம் நீங்கள்.
கொஞ்சோண்டு உப்பு.
ஆனால் அள்ளி போடுறதுக்கு பதிலாக நீங்கள் கிள்ளி போடுறீங்க. அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் ஃப்ரெண்ட்ஸ், நான் எனக்கு கொடுத்த டாஸ்க் இன்னைக்கு முடிச்சிட்டேன்.
நான் உப்பு கம்மி.
சரி, ஐயோ மறுபடியும் ரெண்டு சேர்ந்துருச்சு.
நீ சீக்கிரம் முடிச்சிடும்னு நினைக்கிறேன்.
ஆமாண்ணா, ஓகே, நல்லா தான் இருக்குது. இன்னும் எத்தனை நிமிஷம் வேகணும் இது? ம்
அதான் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் தான். இது வந்து எது தெரியுமா, கடைசியாக அரைச்சி விட்ற அரைச்சி ஊற்றுறதுக்கு தேங்காய், வேர்க்கடலை, சீரகம், ஒரு ரெண்டு வரமிளகா.
இருங்க, வேர்க்கடலை நல்லா தான் பார்க்குறேன்.
நீயே தின்ட்டு அப்புறம் குழம்புல இருக்கும்.
நல்லா தான் இருக்குண்ணே,
அதெல்லாம் அரைச்சி கடைசி குழம்புல விடணும்.
நல்லா தான் இருக்குது வேர்க்கடலை. அடுத்தது இது பேர் தேங்காய்.
தேங்காய் அதை எடுத்து வாயில போட்டோம்.
தேங்காய் வந்து டேஸ்ட்டாக இருக்கா இல்லையான்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்குவோம். டேஸ்ட்டாக இருக்குது, ஆனால் பட் எனக்கு டேஸ்ட்டு தெரிய மாட்டேங்குது, என்ன காரணம்னு தெரியல.
உனக்கு கொரோனா
கொரோனா இல்லைண்ணா. சட்னி ஆ ரெடி ஆகிட்டே இருக்குங்களா இன்னுமே? என்னன்னா அப்படியே இருந்து கொதிக்குது கொதிக்குதுங்கிறது இன்னும் கொதிச்சுட்டே இருக்குது.
கொதிக்கிறது தான். லாஸ்ட்டாக டொமேட்டோ போட்டோமா, மசாலாலாம் போட்டோமா, அதுக்கு முன்னாடி நான் முருங்கைக்காய் போட்டேன்.
ம் ம்
முருங் முருங்கைக்காய் வெந்துருச்சு.
சொல்லாமல் கொள்ளாமல் போட்டுட்டீங்க. எப்படி வந்துச்சுன்னு கண்டுபிடிச்சிங்க?
நசுக்கி பார்த்து தான்
எது அந்த இதுக்குள்ளே கை விட்டு நசுக்கி பார்த்தீங்களா?
விடலாம்.
ஆ நான் வேண்டாம், நான் விளையாடாதீங்கண்ணா, கை வெந்துடும். நான் அயன்மேன் இல்லை, நான் நார்மல் மேன்.
இப்போ லைட்டாக அப்படியே புளி
புளி தான், புளி தண்ணீர்.
புளி விட்டு வச்சா கொஞ்ச நேரம் கொதிச்சு பச்சை வாசம், புளி பச்சை வாசம் போக கொதிக்கவும் அந்த காய் பாதி வெந்துருச்சு.
ஓகே. ம் ஆனால் பச்சை வாசனை என்ன பச்சை இருக்கிற வாசனை நீங்கள் சொல்கிறீங்களா எப்படி?
இந்த புளிக்குன்னு ஒரு வாசம் இருக்கும்ல, அது போகணும்.
ஆமாம், ஓகே.
இந்த அந்த பச்சை வாசம் போக கொதிச்சுன்னா அதுலேயும் பாதி காய் வெந்துடும்.
ம்
ஏற்கனவே பாதி காய் வெந்துருச்சு, பாதி வெந்துருச்சு.
ஓகே.
அந்த புளி தண்ணியில் பாதி காய் வேகும்.
இது பார்த்தா எப்படி தெரியுமா இருக்குங்க? என்ன குழம்பு நீங்கள் சொன்னீங்க?
முருங்கைக்காய் குழம்பு
இது பார்த்தா முருங்கைக்காய் குழம்பு மாதிரி தெரியுதா? நீங்களே சொல்லுங்கள் கொஞ்சம். முருங்கைக்காய் இருக்குது, ஆனால் இது வந்து இந்த ஆட்டி வச்ச குழம்புங்களா?
அப்படின்னு சொல்லலாம்.
அவ்வளோதாங்களா?
அதுக்கு வேகட்டும்டா, கொஞ்சம் கொஞ்சம் புளி கொதிக்கிட்டோம். அப்புறம் இதுக்கு எடுத்து ஊற்றி
அதுக்கப்புறம் தேங்காய் சட்னி எடுத்து ஊற்றணும். இது இந்த தேங்காய் சட்னி அரைச்சது எதுக்காகனா இந்த முருங்கைக்காய் குழம்புக்குள்ளே ஊற்றுறக்காக.
ம் ம்
வேற
இதெல்லாம் கழுவணும். நீ
இது எனக்கு இருக்கிற பெரிய டாஸ்க்கே வந்து கழுவுறது. டெய்லி எனக்கு கழுவ சொல்லி டார்ச்சர் பண்ணுறாங்க. ஒரு நாள்னா பிரச்சனை இல்லை, பல நாள்.
சரி பாடு.
ஓகே, நல்லா வெந்துருச்சு. வெந்த பிறகு என்ன பண்ண போகிறோன்னா, இதை வந்து ஃபேன் காற்றுல உலர வைத்தல் வேண்டும். அருமையாக அரைப்பட்டு விட்டது பாருங்க. இதுதான். ஆனால் உங்களுக்கு ஒரு சந்தோஷம் தானே உண்மையாலுமே தூக்கி போடுறதுல கழுவுறதுல.
என்ன கழுவுறது நீ தானே.
ஒரு உண்மையாலுமே Bachelors room வந்து ஒரு சின்ன பையன் சொல்லி மாட்டிக்கிட்டான், இப்படியெல்லாம் வேலை வாங்குறீங்க.
ஏய் நான் சும்மாவா இருந்தேன் காலையில் செஞ்சுட்டு இருக்கல.
ஆனால் இதெல்லாம் ஈஸியாக செஞ்சிடலாம்ண்ணா.
ம் அப்புறம்னா
இது வந்து என்னென்னா, நம்ம மனசை வந்து நீங்கள் வந்து ரொம்ப,
ம் என்ன என்ன என்னது சொல்.
அது நான் என்ன சொல்கிறது பாருங்கள், தண்ணி கலந்துட்டே இருக்கிறீங்க, கலப்பட பொருள் இது.
இது சொல்லிட்டே இருக்க முடியாது
ஆனால் இது தே இது இது என்னது புதினா சட்னி தான் நீங்கள் சொன்னீங்க.
ஆமாம்,
புதினா சட்னியில் எதுக்கு தண்ணி கலக்குறீங்க? கலப்பட சட்னியா?
இது என்ன பண்ணுறது? வீண் பண்ண முடியுமா மிக்சியில் இருக்கிறத?
Okay okay. இது ஆக்சுவலி தண்ணி கலந்தாவே கலப்படம்னு சொல்லுவாங்க.
அவ்வளோ முடிஞ்சு
பாலில் தண்ணி கலக்குறீங்க, புதினால கலக்குறீங்க, அதனுடைய புகை வருது பார்த்தீங்களா? வெந்த புகை நல்லா வருது. வெந்த புகை வேணாம், சுடுது.
முடிஞ்சு.
ஓகே, புதினா சட்னி இவ்வளோதான். புதினா சட்னி அரைச்சாச்சு, அதை மூடி வச்சாச்சு. நீ சாப்பிட்டா ஓகே. ஆனால் எல்லாத்துக்கும் முன்னாடி, ஆனால் அதெல்லாம் எனக்கு பார்க்க தெரியாதுண்ணா.
ஏய் உப்பு இருக்கா பாரு.
இருங்க பாருங்க, புதினா சட்னி தான், உண்மையான புதினா சட்னி தான்.
கொஞ்சம் கம்மியாக தான் போட்டேன்.
உப்பே இல்லைண்ணா.
உப்பே இல்லையா?
ம், இது பேர் தான் உப்பு, ஒயிட் சால்ட்டுன்னு சொல்லுவாங்க தம் இங்கிலீஷில்.
கொஞ்சம் தான் போட்டேன். உப்பு வாங்கிட்டு வரணும்டா, உப்பு கம்மியாக இருக்கு.
ஓகே, நல்லா மிக்ஸ் பண்ணுறீங்க. ம், பெட்டர்.
இதுக்கு முன்னாடி பார்ல ஒர்க் பண்ணேன் மிக்சிங் கரெக்டாக பண்ணுறதுக்கு.
உண்மையாலுமாண்ணா
அடே என்ன டேய்
நீங்கள் பண்ணாமல் பண்ணியிருப்பீங்க, நம்ப முடியாது. பார்.
என்ன உப்பு போட்டுப்பாங்க. நான் லைட்டாக கம்மியாக தான் சாப்பிடுவேன் உப்பு.
ஓகே, அப்பளையா இருந்து கொதிச்சுட்டு இருக்கு, இன்னும் கொதிக்குது, பால் கொதிச்சுட்டே இருக்குது பாருங்கள். பால் வந்து பொங்க வைக்கும். இதில் வந்து முக்கியமாக ஒரு மூணு விஷயங்கள் சொல்கிறாங்க. என்னென்னா, பால் வந்து நம்ம
சரிடா டேய் இவர் இது
அண்ணா என்ன பேச விடுங்க ஒரு அஞ்சு நிமிஷம் ப்ளீஸ், டூ செகண்ட்ஸ்.
பச்சை வாசம் போயிடுச்சு.
ஆ, பால் அந்த பச்சை வாசம் போயிடும்னு சொல்லுவாங்க. பாலுக்கு தானே, சாரி முருங்கைக்காய், முருங்காய்க்கு
புளி ஊற்றுனமா பச்சை வாசம் போயிடுச்சா? இப்போ அந்த தேங்காய் அரைச்சோம்ல அதை ஊற்றிட்டோம்.
ம் தேங்காயை எடுத்து ஊற்றிட்டீங்க.
ம்
ஓகே பாருங்கள், இது உண்மையான சட்னி நல்லா, சாரி முருங்கைக்காய் குழம்பு நல்லா வந்தால் நல்லாயிருக்கும்.
தண்ணி கொஞ்சம்
பார்ப்போம், சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். எனக்கு ரிவ்யூ எப்படி இருக்குன்னு தெரில. ஓகே,
லைட்டாக தேங்காய் கொதிச்சா
அருமையான முருங்கைக்காய்.
அரைச்சி விட்ட முருங்கைக்காய் குழம்பு.
ஆனால் இது உண்மையாக குழம்பு மாதிரியே தெரியலண்ணா, சட்னி மாதிரி தெரியுதுண்ணா.
ஏன் சாப்பிட்டு பாரு, கொதிச்சாதான்டா குழம்பு வரும்.
இல்லை, இங்கே தூரத்துலேருந்து பார்த்தாவே வந்து இங்கே பா கே கேமரா நீங்களே பாருங்கள் எப்படி தெரியுதுன்ட்டு.
கேமரால பார்த்தா அதுக்கு நான் எதுவும் பண்ண முடியாது.
சரி ஓகே,
தேங்காய் கொஞ்சம் அதிகமாக போயிடுச்சு, என்ன பண்ணுறது?
இது பேர் தான் முருங்கைக்காய் குழம்பு. ஆ அப்புறம் முக்கியமாக ஒரு விஷயம், பாலை வந்து நம்ம வந்து சுண்ட கொதிக்க வைக்கணுமாமா. அப்படின்னா தான் அதனுடைய வாசம் அப்படிங்கிறது வந்து வெளியேறுமாமா. இல்லாட்டி அந்த வாசம் அப்படியே தான் இருக்குன்னு சொல்லி இங்கே ரூம் இருக்கிறவர் சொல்கிறாரு. ஓகே.
நீ எப்படியே பாலை கொதிக்கிற, லைட்டடி பொங்கும் போது ஆஃப் பண்ணிடுற.
ம் ஆமாம், நான் பொங்கிடுதுண்ணா, நான் தான் நான் பண்ணுறேன்.
குடிக்கும் போது பால் பச்சை வாசம் அடிக்குது, அது நல்லாவா இருக்கு?
ஆனால் அது ப அது பச்சை வாசம் இல்லைண்ணா, அது வந்து சூடாச்சுன்னா அந்த ஸ்மெல் போயிருதுண்ணா.
ம்
அடுத்தது என்ன ஆயுதம்னு எடுக்கிறீங்க?
இதா தயிர் எனக்கு எனக்கு
எனக்கா? எல்லாம் நீங்கள் மட்டும் எடுத்து பண்ணிக்கிறீங்க, எங்களுக்கெல்லாம் கொடுக்க மாட்டேங்கிறீங்க.
நேற்று புற விட்டு வச்சேன்,
ஓகே, வேற?
அவ்வளோதான் முடிஞ்சது. நீ வந்து சாப்பாடு கழுவி பாத்திரத்தை கழுவிடு.
ஆ நான் பாத்திரத்தை கழுவிடுறேன்னா இதில் ஒரு டீல் வச்சுக்கலாம். நான் பாத்திரத்தை நான் கழுவுறேன், நீங்கள் சாப்பாடு நீங்கள் வச்சுருங்க.
ம் நான் துணி துவைக்க போகணும் சாமி.
அப்புறம் யார் அது சாப்பாடு வைக்கிறது?
சூர்யா வந்து வைக்க சொல்லு.
அண்ணா இருந்தாலும் ஒரு ரூமில் ஒரு ஏமாளிட்டு ஒருத்தர் இருந்தானா போதுண்ணா, எல்லாரும் வேலை வாங்குறீங்கண்ணா. சரி ஓகே, சண்டை போட வேண்டாம். ஓகே, பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.
சோப்பு இல்லடா, துணி துவைக்க
இங்கே பாருங்க ஒருத்தர் இருக்கிறாரு.
துணி துவைக்க சோப்பு இல்லடா. பால் வேற பொங்க போகுது.
Okay, ball. Okay, bye tata friends. நல்லபடியாக ஒரு முருளைக்கோ வச்சு என்னது முருங்கைக்காய் குழம்பு, புதினா சட்னி, பால் எல்லாமே ரெடி. இன்னைக்கு ஒரு புடி. Thank you.
எல்லாரும் வாங்க, ஆல்வேஸ் welcomes you.
ஆ எல்லாரும் வாங்க, ஆல்வேஸ் welcome you. நீங்கள் வந்தால் சாப்பாடு எல்லாமே
நான் காலையிலே நீ பல்லு விளக்கிட்டேன், சூப்பராக இருந்துச்சு.
இங்கே பாருங்க.
காலையில் சாப்பிட்டு பார்த்தேன்.
ஆ thank you. ஆ எல்லாரும் வாங்க, ஆல்வேஸ் welcome you. எல்லாத்துக்கும் சாப்பாடு இருக்குது, வந்து சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு தான் நாங்கள் பண்ணுறோம்.
பாலை கழிச்சு சாப்பிட சூப்பராக வந்து தெரியுமா?
இது மட்டும் நல்லா ருசியாக சாப்பிட்றீங்க பார்த்தீங்களா? நான் நான் சுட்டேன்னு நான் சொல்லலாம், ஆனால் நான் சுடல.
அம்மா சொல்றது, நீ சொல்லல.
ஆமாம், அது உண்மைதான். எனக்கு இதை
என்னமா பால் லைட்டாக சர்க்கரை போட்டு இங்கே கழிச்சிட்டு பால் குடிச்சா சூப்பராக இருக்கும்.
ம்
எனக்கு பிடிக்கும், எனக்கு பிடிக்கும்பா.
என்னண்ணா இது? இது இது பேர் என்ன தெரியுமா சொல்லுவாங்க? சொல்கிறேன்னு தப்பா நினச்சக்கூடாது, நீங்கள் பெரியவங்க, விவஸ்தை கெட்ட மூளைன்னு சொல்லுவாங்கல்ல.
சொல்லு. இன்னைக்கு காலையில ஒருத்தர் ரெண்டு மிச்சம் சாப்பிட்றியா, அதோட இது மோசமா போச்சா?
நான் மிச்சரெல்லாம் ஏதோ ஒரு நாள் சாப்பிட்றேண்ணா,
நீ மிச்சம் இல்லை, நேற்று தான் வருதா? இன்னைக்கு வச்சு திம்ப.
அது எனக்கு பிடி எனக்கு பிடிக்காது,
யார் ரெண்டு இருந்தாது?
தெரிலண்ணா. Okay,
பாய் பாய் பாய்.
பாய் டாட்டா. எங்கள் மூஞ்சி காட்டுங்க கொஞ்சம். இவ் இவர் தான் எங்களுடைய சமையல் மாஸ்டர், சமையல் வல்லுனர். சமையலுக்கு தேவையான அனைத்து உபகரணமும் உள்ள ஒரே நபர் என்றால் அது இவர் மட்டும்தான். அண்ணா டாட்டா காட்டுங்க.